வணக்கம். கடக ராசி நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கப் போகிறது. வருகின்ற ஆறாம் தேதி மூன்றாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் மீனராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்தால் கடகராசியில் இருக்கின்ற புனர்பூச நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், ஆயுள்ய நட்சத்திரக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கப் போகிறது, என்ன கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். கடகராசி என்று தனிப்பதிவு கடகராசிக்காரர்களுக்கு போடப்பட்டிருக்கிறது. ஆனால் இது நட்சத்திரம். கடகராசியில் இருப்பது புனர்பூசம் குருவின் நட்சத்திரம், பூசம் சனியின் நட்சத்திரம், ஆயுள்யம் புதனின் நட்சத்திரம். புனர்பூசம் என்பது குருவின் நட்சத்திரமாக இருந்தாலும் கடகராசியில் இருப்பதால் பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஆயுள்ய நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, பலன்கள் மாறுபடும். ஒரே மாதிரி மூன்று நட்சத்திரத்திற்கும் பலன்கள் எப்பொழுதும் இருக்காது, நடக்காது. கெடு பலன்கள் ஒரு நட்சத்திரத்திற்கு அதிகமாக நடக்கும்போது நற்பலன்கள் நடக்கும் மற்றொரு நட்சத்திரத்துக்கு. இப்படி ஒரு மனிதனின் வாழ்க்கையில் ஏற்றமும் தாழ்வும் பல வகையான குழப்பங்களும் இருப்பதற்கு காரணம் நட்சத்திரம் மாறுபடுவதும் நடக்கின்ற தசா நடப்பு தசா மாறுபடுவதும். ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த லக்கினமாக இருந்தாலும் ராசி கடக ராசியாக வந்துவிட்டால் சந்திர பகவான் ஆட்சி அமைத்து விட்டார் என்றுதான் அர்த்தம். ஆட்சி பெற்ற சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரத்தில் இருந்தால் அது புனர்பூச நட்சத்திரம், பூசம் நட்சத்திரத்தில் இருந்தால் அது பூசம் நட்சத்திரம், ஆயுள்யம் நட்சத்திரத்தில் இருந்தால் அது ஆயுள்ய நட்சத்திரம். ராசி ஒன்று தான், நட்சத்திரங்கள் வேறுபடும், மாறுபடும். அதே போல் தசாவும் வேறுபடுது இல்லையா? புனர்பூசத்தில் இருந்தால் குரு தசா, பூச நட்சத்திரத்தில் இருந்தால் சனி தசா ஆரம்பத்தில், ஆயுள நட்சத்திரத்தில் இருந்தால் புதன் தசா. இப்படி தசாக்கள் உங்களுக்கு மாறுபடுவது போல பலன்களும் சனி பகவான் பயிற்சி பெற்றாலும் ராகு கேதுக்கள் பயிற்சி பெற்றாலும் வாழ்க்கையில் ஒவ்வொரு வருடமும் குருவின் அருளை பெறுவதற்காக காத்து கொண்டிருக்கின்ற எத்தனையோ ராசிகளுக்கும் குரு பகவான் மாற்றம் பெற்றாலும் என்ன நடக்கும், எப்படி நடக்கும் என்கின்ற விதியும் விளக்கமும் நிறைய ஜோதிடத்தில் தரப்பட்டு உள்ளது. அந்த வகையில் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களான உங்களுக்கு சனி பகவான் எத்தகையான நற்பலன்களை செய்ய போகிறார் என்பதை பார்ப்பது தான் இந்த பதிவு. முதலில் பூசம் நட்சத்திரம். குரு பகவானின் நட்சத்திரமாக இருக்கிற உங்களுக்கு சனி பகவான் பயிற்சி பெற்று ராசிக்கு ஒன்பதில் அமரப்போகிறார். அஷ்டம சனி விலகையாச்சு. அஷ்டம சனி விலகையாச்சுன்னு மனசுக்கு நிம்மதியாகவும் ஆறுதலாகவும் சொல்லக்கூடிய பலனாக இல்லாமல் நீங்கள் அனுபவித்து வந்த கஷ்டங்களையும் பல வகையான இழப்புகளையும் உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளையும் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தெய்வ சக்தி இருக்கும். ஆனால் அந்த தெய்வ சக்தியை அலட்சியப்படுத்துவது தான் எப்பொழுதுமே கடகராசி ஒரு வேலையாகவே செஞ்சுக்கிட்டு இருக்கும். அது என்னங்க அது தெய்வ சக்தியை வந்து அலட்சியப்படுத்துறதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, அஷ்டம சனியில் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க. அந்த அஷ்டம சனி வருவதற்கு முன்பதாகவே தெய்வ சக்தியோ இறை சக்தியோ யாராக இருந்தாலும் உங்கள் மீது அன்பும் பாசமும் அக்கறையும் உள்ள ஒருவர் அல்லது ஒரு மனிதர், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு வழி சொல்லியிருப்பாங்க. கெட்டது செய்கிற, கெட்ட வழியில் போகிற, இது நல்லதாக படலை, இதனால் பெரிய பிரச்சனை வருமோ என்னன்னு தெரியலன்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக சொல்லியிருக்கலாம். இல்லை உங்களுடைய நலன் கருதிகள் யாராவது சொல்லியிருப்பாங்க. அதை நீங்கள் கேட்காம அந்த வார்த்தையை பெரிதுபடுத்தாமல் அலட்சியமாக விட்டு விட்டு சென்றிருக்கலாம். எந்த கிரகமாக இருந்தாலும் முதலில் கொடுக்கும், அதற்கு பிறகுதான் கெடுக்கும். கொடுத்து கெடுப்பதும் கெடுத்து கொடுப்பதும் ஒவ்வொருவருடைய ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் அது இயல்பாகவே நடந்து கொண்டுதான் இருக்கும்.
அனைவரும் இப்போ கடகராசியாக இருக்கீங்கன்னு வச்சுக்கங்களேன், எல்லா கடகராசிக்காரர்களும் ஒரே நிறமாக இருக்க முடியாது. ஒரே வாழ்க்கையில் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் ஒரே மாதிரி இருக்காது. இதே கடகராசிக்காரர்கள் கூட இந்த அஷ்டம சனியில் தான் உண்டு, தன் வேலை உண்டு, தன் குடும்பம் உண்டு, தன்னுடைய நலன் உண்டுன்னு வாழ்ந்தவங்களுக்கு பெருசாக பாதகம் இருந்திருக்காது. உடல் நலத்தில் உபாதை இருந்திருக்கலாம், குடும்பத்தில் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருந்திருக்கலாம். அது வயதுக்கு தக்கவாறு இருக்கும். இளவயதாக இருந்தால் பிரச்சனைகள் சற்று அதிகமாகவும், மத்தியம வயதில் இருந்தால் கடுமையான பாதிப்புகளும், மத்தியம வயதையும் கடந்து இருந்தால் ஒரு பொறுமை இருக்கும். எப்பவுமே கடகராசிக்காரங்கிட்ட பொறுமை இருக்காது. ஏன் பொறுமை இருக்காதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, சாபம் நிறைந்த ராசிகளில் இதுவும் ஒன்று. பொறுமை என்பதை ஒரு கஷ்டம் வந்ததுக்கப்புறம்தான் அந்த பொறுமை உங்ககிட்ட இருக்குமே தவிர, அது வருவதற்கு முன்பதாக எதை பற்றியுமே கவலைப்படாமல் நீங்கள் உங்களுடைய சுயநினைவாகவே செய்வீங்க. சொல் புத்தி என்பதை விட சுய புத்தி அதிகமான ராசி தான் கடகராசி. வெற்றி பெறுவதாக இருந்தால் அதிகப்படியான வெற்றி, தோல்வி அடைவதாக இருந்தால் அதிகப்படியான தோல்வி. உங்ககிட்ட இருக்கக்கூடிய நன்மையும் தீமையும் நீங்களே சிந்தித்து நாம் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்பட்டால் வாழ்க்கையில் தொட்டதையெல்லாமே பொன்னாக மாற்றக்கூடிய மிகப்பெரிய சக்தியை உங்ககிட்ட கொடுத்துருக்கிறார் கடவுள். ஆனால் நீங்கள் அதை தவற விடலாம் அல்லது அதை விட்டு விலகி செல்லலாம். கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் போதும். சரி, புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அஷ்டம சனி விலகியாச்சு. கஷ்டங்களும் விலகும், நற்பலன்கள் நடக்கும், இழந்ததை பெறலாம், குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிலைத்திருக்கும். பல வகையான நற்பலன்களை ஒன்பதாம் இடத்திற்கு வந்து அமருகின்ற சனி பகவான் கிள்ளி கொடுப்பதாக இருந்தால் அது உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவை பொறுத்து தான். அள்ளி கொடுப்பதாக இருந்தால் கூட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவை பொறுத்து தான். கெடுக்கிறத மட்டும் மிக வேகமாக செய்த கடவுள் கிள்ளி கொடுப்பாரா அள்ளி கொடுப்பாரான்னு நீங்கள் பதில் சொல்கிறீங்களான்னு சொல்லி கேள்வி வரும். எதுவாக இருந்தாலும் தசா தான் முடிவு செய்யணும். நான் பாட்டுக்கு சனி மாறிவிட்டார், இனிமே நீங்கள் ஏதாச்சும் ஒரு மூலையில் உக்காந்துக்கிட்டு இருந்தால் கூட உங்களை தேடி பணமும் பொண்ணும் பொருளை வந்து சேரப்போகிறதுன்னு பொய் சொல்லக்கூடாது. தசா வலிமையாக இருந்தால் இழந்ததை பெறலாம். வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்து வந்த கஷ்டங்களிலிருந்து முற்றிலும் விலகலாம். துன்பங்கள் இனி உங்களுக்கு இருக்காது, நற்பலன்கள் இருக்கும். அஷ்டம சனியே சந்திச்சிட்டீங்க, இனிமே என்ன கவலை. ஆனால் குரு சரியில்லை, ராகு கேது சரியில்லை, இன்னும் சில மாதங்கள் மட்டும்தான். அதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நற்பலன்கள் நடக்கும். அடுத்தது பூசம் நட்சத்திரம், சனி பகவானின் நட்சத்திரம்.
சனி பகவான் நட்சத்திரன் பெருமையாக சொல்கிறீங்க. சனி பகவான் தான் இப்போ அஷ்டம சனியை வந்து இந்த சனி நட்சத்திரத்துக்கு தான் பல வருஷமாக இருந்த நல்ல பெயர், நல்ல குடும்ப வாழ்க்கை, நல்ல தொழில், நல்ல வருமானம் எல்லாத்தையுமே பறிச்சுட்டாருங்க. சனி பகவான் அவர் நட்சத்திரத்தை கூட விட்டு வைக்கலைங்க. அவர் ராசியை விட்டு வைக்கிறது இல்லைங்க. அவர் மகர ராசி கும்பராசிக்காரங்களை கொஞ்சம் கேட்டு பாருங்களேன், உங்களை விட பலவிதமான கஷ்டத்தில் இருக்காங்க அவங்க. அப்படி இருக்கும்போது சனி பகவானை நீதிமான் என்று எதுக்காக சொல்கிறாங்கன்னு கேட்டிங்களானாக்கா, அவர் தாயாக இருந்தாலும் தகப்பனாக இருந்தாலும் பிள்ளையா பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் உடன் பிறந்த சகோதரனாக சகோதரியாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் அவர்களுக்கு நீதி தவறாமல் அவர்கள் செய்த தவறுகளுக்கு தண்டனையும் நன்மைகளுக்கு நன்மைகளையும் செய்வார். நான் கடகராசி பூச நட்சத்திரம் தாங்க, யாருக்குமே தீங்கு செய்ததில்லை. ஆனால் இதுலேயும் ஒரு நன்மை இருக்குமே. நீங்கள் தீங்கே செய்யலை, இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தெரியாமல் இருந்த கெட்டவங்களை உங்கள் கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தியிருப்பாரே, இதை விட வேற எது நன்மை செய்வார்? அதிகமாக கஷ்டப்பட்டீங்க, தாங்க முடியாத துன்பமாக இருந்தது வாழ்க்கையில், இதுவும் கரெக்டாக தான் இருக்கும். சனி பகவான் செய்தா நீங்கள் யாரையோ நம்பி யார் மேலேயோ இருக்கின்ற பாசத்தாலேயோ அன்பு அன்பாலேயோ நீங்கள் ஏமாந்துருக்கலாம். அதை இனிமேல் வைக்காதீங்க. இதைத்தானே சொல்கிறாரு சனி பகவான். என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கனாக்கா, எந்த உறவுகளுக்காக நீ பொய்யும் பொருட்டும் சொல்லி பணத்தை சம்பாதிக்கிறியோ அந்த உறவு உன்னுடன் இருக்காது. நீங்கள் மற்றவங்களை ஏமாத்துறீங்க, மற்றவங்க உங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்கன்றதை நீங்கள் உணருங்கன்னு சொல்கிறாரு. உங்களுடைய வாழ்க்கைக்காக உங்களுக்காக கொடுக்கப்பட்டதே உங்கள் குடும்பத்திற்காகவும் உங்கள் உடல் நலத்திற்காகவும் உங்களுடைய தொழிலுக்காகவும் உங்களுடைய வருங்கால வாழ்க்கைக்காகவும் நீங்கள் வச்சுக்கணும்னு சொல்கிறார். அவ்வளவுதான். அதுக்கு இவ்வளோ பெரிய பாடத்தை நடத்த வேண்டியதாக இருக்குது. சரி, சனி பகவான் மாறிட்டார். சனி பகவானின் நட்சத்திரமான உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திற்கு, அதுவும் பாக்கியஸ்தானத்திற்கு வருகிறார். பாக்கியஸ்தானத்திற்கு வரும்போது லாபங்கள் அதிகரிக்கும், நற்பலன்கள் அதிகரிக்கும். சனி பகவான் வந்து மாறின உடனே நல்லது செய்யணும்னெல்லாம் கிடையாது. ரெண்டரை வருஷம் இருக்கிறாரு, முப்பது மாதம். சனி பகவான் கெடுப்பது உங்களுக்கு அஷ்டம சனியில் ரெண்டரை வருஷம் இருந்தார் இல்லையா, ரெண்டரை வருஷமாக கஷ்டமாக கொடுத்துக்கிட்டு இருந்தார். குரு ராகு கேதுக்கள் கெட்ட இடத்திற்கு வரும்போது பலமான அடியாக இருந்திருக்கும். சனி பகவான் வந்து ஒரு ஆறு மாசத்துல எல்லாத்தையும் முடிச்சிடுவார். அந்த அவர் கொடுக்குற அந்த ஆறு மாத தண்டனையே மீண்டு வர்றதுக்கு பல வருஷம் ஆகிடும்.
கூட ராகு கேது குரு சேர்ந்தாங்கன்னா என்ன ஆகும்? நான்கு கிரகங்களும் பாதகமாக இருக்கும்போது அந்த நிலையில் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சனி பகவான் வந்தாருங்க, பிடிச்சாருங்க, நாசம் பண்ணிட்டாருங்க, இதுதான் சொல்லுவாங்களே தவிர கூட ராகு கேதுக்கள் குரு பகவான் செய்த பாதகத்தை எல்லாமே மறந்துடுவாங்க. சரிங்களா? சரி, சனி பகவானின் நட்சத்திரமான உங்களுக்கு சனி பகவான் மாறிவிட்டார். ஆனால் குறுக்கு வழியை முடிவு பண்ணக்கூடாது. எப்பவுமே ஏறின மரத்தில் தான் இறங்கணும். எதுக்காக இந்த விளக்கத்தை சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னாக்கா, ராகு எட்டில் இருக்கிறாரு, உங்கள் புத்தி கோணலாக போய்கிட்டு இருக்குன்னு சொல்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, நேர்மையான பாதையில் கெட்ட நேரத்தில் போன நீங்கள் இப்பொழுது ராகு எட்டுக்கு வந்த உடனே திடீர் பணத்தாசை. பணம் என்பது எந்த கிரகங்கள் கெடுத்ததோ அது கொடுக்கும், நம்பிக்கையுடன் இருக்கலாம். ஆனால் அவசரப்பட்டு நீங்கள் மாயக்காரகன் வலையில் விழக்கூடாது. மாயக்காரன் யாரு? அவர் தான் ராகு. ஒரு மனிதனுக்கு ஆசைகளை அதிகப்படுத்தி, தேவைகளை அதிகப்படுத்தி, அவர்களுக்கு ஆசை வார்த்தைகளை மற்றவர்களை சொல்ல வைத்து ஏமாற வைத்து நடுத்தெருவில் நிற்க வைப்பது தான் ராகு பகவான். ஆகையால் மிக கவனமாக இருக்கணும். சிறு தவறும் பெரிதளவு பாதகத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் ஏற்கனவே உங்களுக்கு மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை, கஷ்டமாக இருக்குன்னு ஒரு மூலையில் உக்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தீங்க. இப்போ தான் உங்களுக்கு வந்து சனி பகவான் மாறி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை நல்ல இடத்துக்கு கொண்டு போக போகிறாரு. அவசரப்பட்டு சிக்கிக்காதீங்க. சரி, அடுத்தது ஆயுள்யம், புதனி நட்சத்திரம். வாழ்க்கையில் சுறுசுறுப்பாக இருக்கணும்னாக்கா இந்த நட்சத்திரம் தாங்க வேணும். எல்லாமே சுறுசுறுப்பு தான். வேலை செய்கிறது சுறுசுறுப்பாக செய்வாங்க, பேசுகிறது வேகமாக பேசுவாங்க, அடுத்தவங்களுக்கு உடனுக்குடனாக நட்பாக மாறுவது இவங்க தான். மற்றவர்களை பாசம் காட்டி நேசம் காட்டி அவங்கள வந்து நல்ல மனிதர்களாக மாற்றுவது இவங்க தான். எல்லா பிரச்சனைக்கும் இவங்க வாய் தான் காரணம். எது செய்தாலும் அந்த பிரச்சனைக்கு வெளியில் இருக்கிறவங்க காரணமே இருக்க மாட்டாங்க. எல்லா பிரச்சனைக்கும் இவங்களே காரணமாக இருக்காங்க. முதல்ல வந்து வாய்க்கு வாஸ்து சரியில்லைன்னு சொல்லுவாங்க. அதாவது எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எப்போ பேசணும், எப்போ பேசக்கூடாது, இதெல்லாம் கிடையாது. வாயில் என்ன வருதோ அதை அப்படியே பேசிட்டு அது அடுத்தவங்களுக்கான பிரச்சனை வரட்டும், இவங்களுக்கான பிரச்சனை வரட்டும், அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. மனசில் இருக்கிற சுமையை யார் தலைமையெல்லாம் கொட்டணும்னு நினச்சி எல்லாத்தையும் பேசி பேசி மற்றவங்களை உயிரை வாங்குறது. அப்படி இருக்கின்ற இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு அஷ்டம சனி விலகியாச்சு. அஷ்டம சனி விலகியதுமே நற்பலன்கள் நடக்கணும். குரு பகவான் ஜென்ம ராசியில் இருக்கிறார். இந்த ஒரு வருஷம் தான், ஒரு வருஷம் கூட இல்லை, அவர் வந்து சனி பகவான் பயிற்சி பெறுவார். சில மாதங்கள் மட்டும்தான் பாதகமாக இருக்கும். அஷ்டம சனியை சந்தித்த நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னு கேட்டிங்களானாக்கா, ஒரு கடகராசியில் இருப்பது ஆயுள நட்சத்திரம் என்றால் கடகராசிக்கும் ஆயுள நட்சத்திரத்துக்கும் பகை எப்பவுமே. அதனால்தான் ஆயுள நட்சத்திரம் சொன்னோன்னா தோசை நட்சத்திரம் சொல்லிடுவாங்க. அதுக்கு கூட காரணம் இருக்குது. விதியின் விளையாட்டு என்பது போல உங்களுக்கு நீங்களே நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக, இன்னைக்கு நடக்கிற வேலை நாளைக்கு தான் நடக்கட்டுமே, அட ஒரு மாதம் கழித்து கொடுத்தா நடக்கட்டுமே, உடனுக்குடனே செய்யணும்னு நினைக்கிறது தானே தப்பு. நடக்க வேண்டியது எதுவாக இருந்தாலும் நிதானமாக நடந்தால் அதில் எந்த விதமான பாதகமும் இருக்காது. அதுவே வேகமாக நடந்தால் பல வகையிலும் கஷ்டங்கள் கொடுத்துரும். இந்த காலகட்டத்தில் ஆயுள் நட்சத்திரமான உங்களுக்கு சனி பகவான் நல்ல இடத்தில் அமர்ந்திருக்கிறார். சற்று பொறுமையாக இருங்கள். குரு மாற்றத்துக்கு பிறகு மிகப்பெரிய யோகமாக, மிகப்பெரிய ஒரு நற்பலன்களாக எதிர்பார்த்திடாத திடீர் தனலாபங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைத்து வாழ்க்கையில் சந்தோஷம் அடைகின்ற அளவிற்கு நற்பலன்கள் கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் பூசம் ஆயுள் நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும், கிடைத்தே தீரும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.